இன்று தமிழ் பேரா விருது வழங்குகிற இந்த நிகழ்ச்சியில் அண்ணன் அவர்களை நான் மனதார வாழ்த்துகிறேன் நண்பர்களே நான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் எங்களுடைய தலைவர்களை நாங்கள் அண்ணன் என்றுதான் அழைப்போம் திராவிட இயக்கத்திற்கு வெளியே ஒரு தலைவரை அண்ணன் என்று உரிமையுடன் நான் அழைப்பேன் என்றால் அது அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் அழைப்பேன் அந்த அளவிற்கு அவர் எப்போதும் என் மனதில் ஒரு தலைவராக உயர்ந்து கொண்டிருக்கிறார் திருமாவர்களை பற்றி பேசுகிற போது அவருடைய தமிழ் பேராள என்று சொல்லுகிற போது ஒன்றை நாம் இங்கே நினைவு கொள்ள வேண்டும் சிலருக்கு கொடுக்கிற பட்டங்கள் என்பது குறித்தலையில் பழங்காய் வைத்தது போல இருக்கும் உதாரணமாக தமிழில் புரட்சி என்ற பட்டம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்க அது அவர்தான் தாழ்ந்தவே முடியாது அது அந்த தலையில் அமரவே அமராது அந்த கிரீடம் ஆனால் அந்த திருமாவர்களுக்கு கொடுக்கிற எந்த பட பட்டமும் ஒரு ராட்சசனின் கருத்தை போடப்படுகிற ஒரு மாலைதான் என்ன இவ்வளவு சின்னதாக தான் இருக்கேன்னு சொல்லணும் நமக்கு இதோட பெருசால அவரை பத்தி சொல்லணும்னு தோணும் அத்தகைய ஒரு தகைமையை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒருவர் தக்க வைத்துக் கொள்வது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் சாதாரணம் அல்ல இவர் ஐந்து வருடங்களில் சரண்டு போன தலைவர்களை பார்த்திருக்கிறோம் பத்து வருடங்களில் சிறந்து போன தலைவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம் யார் யாரோ தலைவர்கள் வருகிறார்கள் காலம் அவர்களை வேகமாக வெளியேற்றிக் கொண்டே இருக்கிறது அவர் அவர்கள் எப்படி தன்னுடைய அரசியல் ஆளுமையை தன்னுடைய தனிமனித ஆளுமையை என்ன சொல்ல போனாலும் ஒரு சின்னமாவை என்கிற ஆளுமையை தொடர்ந்து கட்டமைத்து கட்டமைத்து மட்டுமல்ல அதை சமூகத்திற்கும் கற்பிக்க ஒருவராக இருக்கிறார் என்பதுதான் அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல அவர் ஒரு ஆசிரியர் ஒரு சமூகத்திற்கு கல்வி அளிக்கக்கூடிய அரசியல் கல்வி அளிக்கக்கூடிய ஆசிரியராக அவர் இருந்திருக்கிறார் அவர் ஆளுமையின் பல பரிமாணங்களை நெடுங்காலமாக பார்த்திருக்கிறேன் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதை ஏராளமாக இருக்கின்றன அரசியல் ஆளுமை பண்பு தலைமைத்துவம் என்னும் சொல்ல போனால் ஒரு நம்முடைய அரசியல் எது தமிழ்நாட்டினுடைய அரசியல் எது என்பதை பற்றிய அவருடைய துல்லியமான ஒரு பார்வை நண்பர்களே ஒரு உணர்ச்சிகரமான பல சந்தர்ப்பங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றன முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்திருக்கின்றன அதாவது தொடர்ந்து தொழு மக்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் அவர்கள் வீடுகள் எரிக்கப்பட்ட சம்பவங்கள் எங்கே ஒரு மிகப்பெரிய கொடுதலை இருந்த சந்தர்ப்பங்கள் சொல்ல போனால் மிகப்பெரிய வன்முறை பேச்சுகள் சிலராக இங்கு பேசப்பட்ட சந்தர்ப்பங்கள் அப்போதெல்லாம் அண்ணன் அவர்கள் என்ன பேசினார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் அவர் தொடர்ந்து ஜனநாயக அரசியலைத்தான் வலியுறுத்தினார் ஒருபோதும் உணர்ச்சி சட்டக்கூடிய அரசியலுக்கு நாம் இடம்பெறுத்துவிடக் கூடாது அதாவது அடங்க மறு அத்துமீறி என்று அவர் சொன்னது ஜனநாயக போராட்டத்தின் வழியாக சொன்னாரே தவிர ஒவ்வொரு இடத்தில் கூட விடுதலை சிறுத்தைகள் அத்துமீறுவதில்லை அவர்கள் எந்த விதமான ஜனநாயகத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டதில்லை அதற்கு காரணம் அவர் உருவாக்கிய அரசியல் நெறிமுறை அது அறம் சார்ந்த அரசியல் அது ஜனநாயக மாண்புகள் சார்ந்த அரசியல் உங்கள் எத்தனை பேர் அவருடைய அமைப்பாய் திரள்வோம் என்கிற அந்த நூலை படித்திருப்பவர்கள் என்று தெரியவில்லை நான் தலைமுறை இந்த நூலை படித்தேன் அப்படி பார்க்கிற போது ஒரு அரசியல் அமைப்பு எப்படி செயல்பட வேண்டும் ஒரு அரசியல் இயக்கத்தில் செயல்படுகிறவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் அவர்களுக்கு எவ்வாறு நீண்டகால நோக்கங்கள் இருக்க வேண்டும் உடனடியாக ஒரு பற்றியெல்லாம் மிக விரிவாக பேசுகிறார் எனக்கு தெரிந்து அவர்கள் அத்தகைய நூல்களை எழுதியிருக்கிறார்

மக்கள் அரசியல் ஜனநாயக அரசியல் அனைவருக்குமான அரசியல் அதுதான் முக்கியம் என்னும் சொல்ல அவருடைய விடுதலை அரசியல் என்பது ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டுமல்ல அவர்களை ஒடுக்கிறவர்களுடைய மனுவிலைக்குமான அரசியலாகவும் இருந்தது அவர்களை ஜனநாயகப்படுத்துவதற்கான அரசியலாகவும் இருந்தது எல்லாருமே குறிப்பிட்டார்கள் அவர் ஒரு ஒரு தீவிரமான அரசியலை முன்னெடுத்த போது கூட அதை தாண்டி எப்படி அவர் அனைவருடைய இதயங்களிலும் இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது என்றால் அரசியல் என்பது எப்பொழுதும் உடனடியாக வெறுப்பையும் உரண்பாட்டையும் உருவாக்கக்கூடியது அப்படி இருக்கிற போது அவருடைய அரசியலின் எதிரொலியில் இருப்பவர்களுக்கு கூட அவர் ஒரு மிக உயர்ந்த மனிதராக இருந்திருக்கிறார் மிக கண்ணியமான ஒரு மனிதராக எல்லோருக்குமே ஒரு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடம் ஏற்கனவே பாஜக துறை அவர்கள் குறிப்பிட்டது போல வெறுப்பு அரசியல் என்பதற்கு அவருடைய அரசியல் எதிரானது அது போராட்ட அரசியல் போராட்டத்திற்கும் விருப்பிற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது அவர் எல்லோரும் விடுதலையை பற்றி பேசுகிற ஒரு தலைவர் முரண்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று நினைத்தாரே தவிர அந்த மோதல்களில் இருந்து ரத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல் களத்தில் பல ஏன்களை நாம் பார்த்திருக்கிறோம் அதற்கு எதிரான ஒரு அரசியலை தான் அவர் முன்னெடுத்தார் அதுதான் அவர் எல்லோருக்குமான தலைவராக திருமண தானே பேசுவார் அவர் இன்னொன்று பொறுப்புணர்ச்சி ஒரு அரசியல் தலைமைக்கு இருக்க வேண்டிய கண்ணியம் என்பது பொறுப்புணர்ச்சியில் இருந்து வருகிறது அவர் பொறுப்புணர்ச்சி அற்ற ஒரு வார்த்தை எங்கும் பேசியதில்லை எழுதியதில்லை ஒவ்வொரு சொல்லையும் அவர் அந்த பொறுப்புணர்ச்சியோடு பேசியிருக்கிறார் நான் நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் வைத்து பார்க்க வேண்டும் சில தலைவர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் அவர்கள் எத்தகைய உணர்ச்சி எழுப்புகளை மூட்டுகிறார்கள் எத்தகைய பொறுப்பற்ற தன்மையை அரசியல் களங்களில் உருவாக்குகிறார்கள் என்கிற காலகட்டத்தில் வைத்து பார்த்தால்தான் அவர் உருவாக்கிய அரசியலினுடைய மகத்துவம் நமக்கு தெரியும் தமிழ் வந்து அது ஏதோ அவருடைய சிறந்த குணம் அப்படின்னு மட்டும் நம்ம புரிந்துள்ள கூடாது எத்தகைய ஒரு காலகட்டத்தில் அவர் இத்தகைய அரசியலை முன்னெடுக்கிறார் இதுதான் மிக மிக முக்கியமானது இன்னொன்று தமிழ்நாட்டிற்கு என்று ஒரு அரசியல் இருக்கிறது அந்த அரசியலுடைய அடிப்படை என்பதே விடுதலை அரசியல் தான் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அதாவது எல்லா பாதைகளும் ரோமுக்கு செல்கின்றன என்பது போல தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன திராவிட இயக்கம் இருக்கிறது அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்கின்றன அதே போல இடதுசாரி இயக்கங்கள் இருக்கின்றன தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்கின்றன அடிப்படையாக பார்த்தீர்கள் என்றால் இன விடுதலை மொழி விடுதலை வர்க்க விடுதலை எடுக்கப்பட்டோர் விடுதலை விடுதலை என்பதுதான் இந்த பல்வேறு அரசியல்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இன்றைக்கு அண்ணன் திருமாவர்கள் இருக்கிறார் சிலர் இந்த இயக்கங்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தெளிவாக்கி அவற்றை ஈடுவதை நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள் இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் அல்ல தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது விடுதலைக்கான பாதைகளை வெவ்வேறு புள்ளிகளில் இருந்து அணுகக்கூடிய ஒன்று அப்படி இருக்கிற போது இந்த தமிழ்நாட்டு அரசியலினுடைய விடுதலை அரசியலினுடைய பல்வேறு கூறுகளை தனக்குள் உள்வாங்கியதோடு மட்டுமல்ல அதை இணைக்கக்கூடிய புள்ளியாக இன்றைக்கு தலைவர் திருமாவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இந்த காலத்தினுடைய தலைவர் இந்த காலத்தினுடைய குரல் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அரசியலினுடைய மிக முக்கியமான முதன்மையான முகமில் ஒன்றாக அவர் இருக்கிறார் அதனால் தான் அவர் அனைவருக்குமான தலைவராக இருக்கிறார் மாற்று கருத்துக்கள் கொண்டவர்களுக்கு இடையே கூட அவர் ஒரு மையமான ஒரு புண்ணியாக இருப்பது என்பது அவர் தமிழகத்தினுடைய அரசியலை பிரதிபலிக்கிறார் தமிழ்நாடு என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்றால் அது எத்தனை விடுதலை கூறுகளை தரப்பில் கொண்டிருக்கிறது என்பதை அவர் பிரிவித்துவப்படுத்துகிறார் அந்த வகையில் தான் அவர் ஒரு அரசியல் தலைவராக ஒரு சிந்தனையாளராக இன்னும் சொல்ல போனால் காலகட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனையில் எந்த பக்கம் உறுதியாக நிற்க வேண்டும் சமரசமற்றம் நிற்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் அவர் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார் அவருடைய நோடுகல்களிலோ பத்திரிகையாளர் சந்திப்புகளிலோ எழுத்துக்களிலோ உரைகளிலோ முன்மலம்பாடுகள் கிடையாது குழப்பங்கள் கிடையாது இன்றைக்கு ஒன்று பேசுவது நாளை கொன்று பேசுவது என்கிற நிலைப்பாடுகள் அவருக்கு கிடையாது ஏனென்றால் அவருடைய அரசியல் என்பது அந்த விடுதலை அரசியல் என்பது மதிநுட்பம் வாய்ந்தது அது உணர்ச்சிகரமானது அல்ல ஒரு காலத்தினுடைய அரசியல் என்பது அந்த மதிநுட்பத்தில் இருந்து பிறக்க வேண்டிய ஆளுநட்ப தலைவர் என்பவர் அப்படித்தான் இருப்பார் அப்படி பார்க்கிற போது அவரை தமிழ் பேராளமே என்று நாம் அழைப்பது என்பது அது எல்லா விதத்திலும் பொருத்தமானது மட்டுமல்ல இதை போன்ற நூறு நூறு கௌரவங்களுக்கும் நூறு நூறு கொண்டாட்டங்களுக்கும் அங்கீகாரங்களுக்கும் அவர் உரியவர் அவர் நம்மவர் எப்போதும் நம்மோடு இருப்பவர் நமக்காக இருப்பவர் அவரை நான் மீண்டும் நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்